இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சுவாரஸ்யமான கதைகளை கேட்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இவங்களோட பேர் தான் காவியா. இவங்களுடைய கணவர் பேர் சூர்யா. இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆகுது. இவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு க காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டா தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு புகுந்த வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாருமே இல்லை. இவங்களுக்கு காவி காவியாவுக்கு வந்துட்டு சொந்த பந்தம்னு பார்த்தா இவங்களை காதல் திருமணம் பண்ணதெல்லாம் அவங்க வீட்லேயும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. புகுந்த வீட்லேயும் யாருமே மாமனார் மாமியார்னு சப்போர்ட் அளவுக்கு யாருமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் ஒரு ஃபேமிலியில் ரன் பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்க சூர்யா வந்துட்டு ஒரு தனியார் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டும் இருப்பாங்க. மாதம் ஆனால் ஐம்பதாயிரரூவா ச வருமானத்தில் தான் அதை அந்த வருமானத்தில் தான் வரக்கூடிய அமௌண்ட் வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருப்பாங்க. இது வரக்கூடிய இந்த அமௌண்ட்டை வச்சு எதுவும் பெருசாக பண்ண முடியாது, கடனெல்லாம் அடைச்சி வாழ்க்கையில் முன்னேறி வர முடியாது அப்படின்ட்டு ஒரு ஒரு இன்டர்வியூ இருக்குன்ட்டு ஃபாரின் வரையும் வெளியில் போகிற போகிற மாதிரியும் இருக்கும். அப்படி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி தான் நீ பார்த்து வீட்டில் இருமா, மா குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் இரு, நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துடுறேன்ட்டு ஒரு மாதம் கே இதில் போ போயிட்டு வருவாங்க. இன்டர்வியூக்கு போயிட்டு வேலை விஷயமா பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஃபாரின் வரையும் போயிட்டும் வருவாங்க. அப்படி ஃபாரின் போயிருக்கும் போது தான் நம்ம சூர்யா வந்து பிரிஞ்சு இருக்கிறதால ரொம்பவே ஃபோன்லேயும் கொஞ்சம் ரொம்ப மிஸ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசிட்டும் இருப்பாங்க. வழக்கம் போல் பேசிட்டு அப்படியே இருந்துட்டு இருப்பாங்க. இவங்க கூட நெருங்கிய ஒரு கூட பிறக்காத தம்பி தான் பார்த்திங்கன்னா சூர்யாவுக்கு வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரே ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டும் இருப்பாங்க. அவங்களும் இப்போ ஃபாரினில் தான் இருப்பாங்க. அவங்க மூலிமா தான் இப்போ இன்டர்வியூக்கு வேலை கிடச்சும் போயிருப்பாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போவாங்க. இவங்களுக்கு நெருங்கிய கூட பிறக்கலனாலும் ஆனால் தம்பின்னு ஒருத்தங்க இருக்காங்க. தான் கூட பிறந்த பிறக்கலனாலும் தம்பியை தான் நினச்சி சின்ன வயசுலேருந்தே பழகிட்டும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தம்பி வந்துட்டு இன்றைக்கி கால் பண்ணி பேசுவாங்க. என்னங்கண்ணா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, அண்ணி நல்லா இருக்காங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிப்பாங்க. அப்படி நல்லா விசாரிச்சிட்டு இருக்கும்போது தான் நான் வேலைக்கு காலேஜ் கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன், எனக்கான வரக்கூடிய வருமானம் பத்தலை அப்படின்றதுக்காக இவங்களும் நம்ம சூர்யாவையும் கேட்குறாங்க கார்த்தி வந்துட்டு. அப்படி கேட்கும் பட்சத்தில் தான் சரி நீ வா, எங்கள் கம்பெனிலே உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வர சொல்லுவாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு நம்ம கா சூர்யாவும் நம்ம ஊருக்கு வந்து சேர்றாங்க. ஊருக்கு வந்துடுவோம். நம்ம காவியிட்ட வந்து நம்ம சூர்யாவை இன்ட்ரடியூஸும் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம சூர்யா வந்துட்டு கார்த்தியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இது சின்ன வயசுலேருந்து என் கூட பிறக்கலனாலும் என் தம்பியை தான் பார்த்து ப பழகிட்டு பேசிகிட்டு இருந்தோம், இவன் எனக்கு கூட பிறக்கலனாலும் என் தம்பி மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க நம்ம காவியாக்கிட்ட. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம காவியா வந்துட்டு அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசவும் பழக ஆரம்பிக்கிறாங்க. சரின்ட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வித விதமாக சிக்கன் மட்டன்ட்டு நல்லா வித விதமாக சமைச்சும் போகிறதுக்கு சமையலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கா சூர்யா வந்து சூர்யாவும் கார்த்திக்கும் வந்து கூப்பிட்றாங்க நம்ம காவியா வந்துட்டு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே காதல் திருமணம் பண்ணிக்கிட்டறதால நம்ம சூர்யா வந்துட்டு நம்ம காவியை வந்து கட்டி அணைச்சபடி கிச்சனில் வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பாங்க. அதை வந்து நம்ம கார்த்தி பார்த்துட்டு பரவாயில்ல, நல்ல சந்தோஷமான ஒரு லைஃப்பை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடையும் பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அண்ணி வந்துட்டு அப்போ சின்ன பிள்ளையில எப்படி அங்கே அப்போ பார்த்தப்ப எப்படி அந்த அழகாக இருந்தாங்களோ அதே போல் இப்போ குழந்த பிறந்ததுக்கப்புறமா அதே அழகோட இளமையோடு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம கார்த்தியும் பார்ப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து காவியா மேலே கொஞ்சம் அஃபெக்ஷனாகவும் இருக்கும். அவங்கள்ட்ட பேசி பழகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்ஸ்லையும் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம சூர்யா வந்துட்டு சரி வா கார்த்தி வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கோ ஒன்றா சேர்ந்து சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு நம்ம சூர்யாவுக்கு வந்துட்டு சூர்யா வந்துட்டு கார்த்திக்கு ஒரு வேலை வாங்கி தரணும் காவியா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம காவியாட்டையும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. சரிங்க, வேலை நம்ம ஊர்லேயே ஒரு கம்பெனியில் வந்து உங்கள் கம்பெனியில் என்ன வேலை ஒன்று வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தம்பி இங்கேயே இருக்கட்டும், நம்ம வீட்டிலே கூட இருக்கட்டும் அப்படின்னு நம்ம காவியாவும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை அண்ணி, நான் வெளியிலே தங்கிக்கிறேன், நான் வெளியிலே ரூம் எடுத்து தங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்லுவோம். இல்லை தம்பி, நீ எனக்கு கூட பிறக்கலாம் தம்பி தான், நான் உன்னை தம்பி மாதிரி தான் பார்க்குறேன், நீ எதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ இங்கேயே இருந்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூர்யா வந்துட்டு எதாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ இங்கேயே தங்கிக்கிடா, இங்கேயே தங்கி நீ வேலையை பாரு, நீ குழந்தையும் பார்த்துட்டு அண்ணியும் பார்த்துட்டு இரு, நான் வேலைக்கு போயிட்டாலும் நீ ஃபேமிலியை பார்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவும் சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம சூர்யா கிட்ட என்ன ஒரு வயசு பிள்ளை ஒரு வயசு பையனை ஒரு பொ பொம்பளைய விட்டுட்டு போயிருக்காங்க, உன் மனைவியை விட்டுட்டு போயிருக்க, நாளைக்கு யாரா எதுவும் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான நோட்டத்தில் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு அப்படியெல்லாம் என் மனைவியும் இல்லை என் தம்பியும் இல்லை, அவங்கள பற்றி எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டைம் வந்துட்டு நம்ம சூர்யா வந்துட்டு கம்பெனிக்கு போயிடுவாங்க. கம்பெனி வேலைக்கு போயிடுவோம். நம்ம கார்த்தி வந்துட்டு இவங்க மேலே வந்து தொட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. வந்து ரூமில் தனியாக தான் இருப்பாங்க. இவங்க காவியா பெட்ரூமில் இருக்கும்போது வந்துட்டு இவங்க ரூமில் இருக்கும்போது வந்து பேசணும் பழகணுங்கிற ஆசையோடு வந்து நம்ம கார்த்தியும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. மேலே கை வச்சு பேசுகிறதால இவங்க வந்துட்டு நம்ம காவியா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன கார்த்தி மேலெல்லாம் கை வச்சு பேசுகிற, உன்னை நான் வேறு விதமாக நினச்சிட்ருக்கேன், என் கூட பிறக்கலனாலும் என் தம்பியாக தான் நினச்சிட்ருக்கேன், அவரும் அப்படி தான் நினச்சிட்ருக்காரு, சொந்த வீட்டிலே ரெண்டாம் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி பேசுறதால, சாரி நீ ஏதோ ஒரு ஆசையில் அவங்க மேலே தொட்டு நான் பேசிட்டேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இவங்க மனசை ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம காவியா வந்து பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம காவியா பேசுனதுக்கப்புறமா நம்ம சூர்யாட்ட வந்துட்டு கால் பண்ணி சொல்கிறேன் அவங்க அண்ணாக்கிட்ட அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நீ மன்னிச்சிக்கிங்க, நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், இனிமே ஏதோ உங்கள் மேலே உள்ள அஃபெக்ஷனில் ஏதோ பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சூர்யாட்ட வந்துட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு நம்ம காவியாவும் திங்கிங்கில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் அதெல்லாம் எதுவும் வேணாம் நீ பிரச்சனை ஆகிடும், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் சொல்லுவாங்க. நம்ம கார்த்தி அப்படி சொன்னதுக்கப்புறமா நம்ம சூர்யாட்ட வந்துட்டு இவங்களுக்கு வெளியில் எங்கேயும் வேலை கிடச்சாலும் பார்த்து சீக்கிரமாக கொடுங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வேலையை வாங்கி தராங்க. நம்ம க சூர்யா வந்துட்டு நம்ம கார்த்தி நல்ல ஒரு வேலை ஜாப்பு கிடச்சதும் வேலைக்கும் போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவளும் நம்ம கார்த்திக்கும் ஒரு பொண்ணுன்னு பார்த்துட்டு நம்ம காவியாவும் சூர்யாவும் வந்துட்டு மேரேஜ் பண்ணி அவ ஆரம்பிக்க மேரேஜ் பண்ணி வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட சொந்த செலவுலே இவங்க தம்பி நமக்கு ஒரு தம்பி இருந்தால் மேரேஜ் பண்ணுமா பண்ணி வைக்க மாட்டோமா அப்படின்ற பட்சத்தில் ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருந்து நம்ம கார்த்திக் வந்துட்டு மேரேஜும் பண்ணி வைக்கிறாங்க. அதுலேருந்து ரொம்பவே நம்ம கார்த்தி வந்துட்டு ஃபீல் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவார். நமக்கு தப்பான நோக்கத்தில் தான் இவங்கள பார்த்தோம், ஆனால் இவங்க வந்துட்டு நம்மளை பெற்ற பிள்ளைன்னு நினச்சி தான் நமக்கு இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே சாரி கேட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு கூட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாகவும் வாழவும் ஆரம்பிச்சிடுறாங்க.